கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் துடியலூர் முதல் நரசிம்மநாயக்கன்பாளையம் வரையில் ஏற்கனவே பழுதடைந்து செயல்படாமல் இருந்த சோலார் மின் விளக்கு கம்பங்களுக்கு பதிலாக முதல் கட்டமாக ரூபாய் 40 லட்சம் மதிப்பில் முழுவதும் தனியார் பங்களிப்பில் 120 புதிய மின்விளக்கு கம்பம் அமைக்கும் பணிகள் பூமி பூஜையுடன் தொடங்கப்பட்டன. கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் துடியலூர் முதல் நரசிம்மநாயக்கன்பாளையம் வரையில் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன் குருடம்பாளையம் ஊராட்சி சார்பாக சோலார் மின் கம்பங்கள் நிறுவப்பட்டன. இவை நாளடைவில் பராமரிப்பின்றி பழுதடைந்து சோலார் மின்விளக்கு எரிவதில்லை. இதன் காரணமாக இரவு நேரங்களில் அவ்வழியாக பயணம் செய்யும் வாகன ஓட்டிகள் மற்றும் வணிக நிறுவனத்தினர் இருளால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். மேலும் வெளிச்சம் இல்லாததால் அடிக்கடி விபத்துகளும் ஏற்பட்டு வந்தன. இந்த நிலையில் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் கார்த்தி ஏற்பாட்டில் முற்றிலும் தனியார் நிறுவன பங்களிப்பில் முதல் கட்டமாக ரூபாய் 40 லட்சம் மதிப்பில் பழைய சோலார் மின்விளக்கு கம்பங்களுக்கு பதிலாக 120 புதிய மின்விளக்கு கம்பங்கள் நிறுவும் பணிகள் இன்று தொடங்கின. இப்பணிகள் இன்று பூமி பூஜையுடன் தொடங்கியது. கிரேன் உதவியுடன் ஒவ்வொரு கம்பங்களாக நிறுவும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்பணிகள் ஒரு மாதத்திற்குள் நிறைவடைந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் திமுகவை சேர்ந்த மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், செயலாளர், இளைஞர் அணி, மகளிர் அணியினர் உள்ளிட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.
கோவை மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள குருடம்பாளையம் ஊராட்சி பகுதியில் கடந்த 8 ஆண்டுகளாக இதற்கு முன்பு சோலார் தெருவிளக்குகள் அமைக்கப்பட்டது. அது 8 ஆண்டுகளாக எரியாமல் தற்போது பயன்பாடு இல்லாத நிலையில் உள்ளது. அதற்காக பொதுமக்கள், சாலையில் செல்பவர்கள், சாலையோர கடையில் இருப்பவர்கள், நிறைய நபர்கள் கோரிக்கை வைத்தனர். அடிக்கடி இரவு நேரங்களில் விபத்து ஏற்பட்டது. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ உடனடியாக தனியார் நிறுவன பங்களிப்போட ஒரு 120 மின் விளக்கு இரண்டு பக்கம் மேட்டுப்பாளையம் துடியலூர் காவல் நிலையத்திலிருந்து நரசிம்மநாயக்கன்பாளையம் பகுதி வரை முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா இப்போ 120 தெருவிளக்கு அமைப்பதற்கான முயற்சிகளை எடுத்துள்ளோம். அந்த தெருவிளக்குகள் அதிகபட்சம் ஒரு மாத காலத்துக்குள்ள இந்த பணிகள் முடிவிட்டு பொதுமக்களுக்கு வந்து பயன்படும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.